கோல்டுக்கு இருக்கிற எமிசிவிட்டி வேல்யூ, கோல்டு வந்து it is very much easy for conductivity for heat and electricity. மற்ற மெட்டல்ஸ் அந்த அளவுக்கு வந்து வராது. இப்போ அந்த ஒரு பேசிக் ஃபிசிக்ஸை யூஸ் பண்ணி ஒவ்வொரு மெட்டலுக்கும் ஒரு எமிசிவிட்டி வேல்யூ வந்து வரும். இப்போது கோல்டுக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு மெட்டல் இருந்ததுன்னா இன்டெப்த் தெர்மல் ஸ்கேனிங் மூலமாக it is very well possible to for us to understand. இப்போ இந்த காப்புக்குள்ளே என்ன மெட்டல் இருக்குன்றது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. வேறஸ் எங்களோட தெர்மல் இமேஜிங் சிஸ்டம் மூலமாக சில்வருக்குள்ளே என்ன இருக்குது, மெட்டல் இருக்குன்றது நம்மளால் ஈஸியாக வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் because of our in-depth thermal analysis. First classification பார்த்துட்டோம், இன்டெப்த் analysis பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு பியூரிட்டிக்குள்ளே போகிறோம். இப்போது இந்த மிஷின் வந்து நாங்கள் கோல்டுக்கோசரம் மட்டும் நாங்கள் வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணலை. இது it can do silver and platinum for the global market. இப்போது அந்த மாதிரி க்ரைட்டீரியாவில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போது நார்மலாக எல்லாருமே வந்து மேனுவலாக வந்து ஸ்பெக்ட்ரோமீட்டரில் போய் டெஸ்ட் பண்ணும்போது இந்த நகையை கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. அது வந்து சொல்லும், இது வந்து இருபது கேரட்டா, பதினெட்டு கேரட்டா, இருபத்தி ரெண்டு கேரட்டா, இருபத்தி நாலு கேரட்டான்னு சொல்லும். வேறஸ் எங்கள் சிஸ்டமில் அப்படி கிடையாது. என்ன நடக்கும் அப்படின்னா ஃபிஃப்டி மைக்ரான் டிடெக்ஷன், ஸ்கின் டெஸ்டிங்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாங்கள் ஸ்கின் டெஸ்டிங் பண்ணுறது கிடையாது, ஸ்கின் டெஸ்டிங்கோட டெப்த்துக்குள்ளே பண்ணுறோம். ஃபிஃப்டி மைக்ரான்ஸ் தான் இருக்கறதுலே வேர்ல்டுலே இருக்கல ஹையஸ்ட் ப்ரிசிஷனான ஒரு testing process in gold analysis. அந்த ஃபிஃப்டி மைக்ரான்ஸில் வந்து டிடெக்ட் பண்ணும்போது கோல்டுக்குள்ளே போய் பார்க்கும். சைமல்டேனியஸாக தெர்மல் இமேஜிங்லேயும் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஓகே, இதில் எல்லாரும் வந்து மேனுவலாக ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வச்சு பார்ப்பாங்க. பட் எங்களோட சிஸ்டமே, எங்களோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுன்னா, ஓகே கோல்டு வந்து இந்த பிளேட்டில் இருக்குது, ஃபஸ்ட்டு இதை டெஸ்ட் பண்ணும், நெக்ஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக அதை போய் டெஸ்ட் பண்ணும், நெக்ஸ்ட்டு இந்த இடத்துக்கு வந்து டெஸ்ட் பண்ணும், நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல போய் டெஸ்ட் பண்ணும். அந்த மாதிரி ஃபைவ் டிஃப்ரெண்ட் ப்ரா பாயிண்ட்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிஃப்டி மைக்ரான்ஸ் டிடெக்ஷனில் டெஸ்ட் பண்ணும்போது உங்களோட பியூரிட்டி ரேஷியோ வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.